இந்த மாதிரிலாம் விளையாடி எவ்வளோ நாள் ஆச்சுல, சின்ன பசங்களாவே இருந்திருக்கலாம்னு தோணுதில்ல. சின்ன பசங்களா இருக்கும்போது புக்கை ரீட் பண்ணோம். இப்போ பெரியவங்களா ஆகும்போது மனுஷங்களை ரீட் பண்ணுறோம். புக்கை கூட ரீட் பண்ணி எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிடலாம் போல. ஆனால் இந்த மனுஷங்களை ரீட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம கையால் மண்ணில் soppu செஞ்சு காய் வாங்கின்னு வரேன்ற பேரில் ஏதோ ஏதோ இலை தழையெல்லாம் எடுத்துன்னு வந்து மண்ணில் சோறாக்கி நம்மளே அதை செஞ்சு விளையாடும் போது பார்க்கவே க்யூட்டாக அழகாக இருக்குல்ல. இதில் அம்மியில் அரைச்சி வேற கார குழம்பெல்லாம் வச்சிருக்கோம். இந்த மாதிரி நம்ம நம்ம பசங்க கூட சேர்ந்து விளையாடும் போது நமக்கும் ரிலாக்ஸாக இருக்குது, அவனுங்களும் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறானுங்க. நீங்களும் இந்த மாதிரி விளையாடி இருக்கிறீங்க சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த soppu விளையாட்டு பிடிக்கும் சொன்னால் ஒரு லைக் போடுங்க. உங்களுடைய ஸ்வீட் memories ஐ நான் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம செஞ்ச சாப்பாட்டை சாப்பிடலாம் எப்படி, சாதம், காரக்குழம்பு, பொரியல் சொல்லிட்டு வகை வகையாக செஞ்சு சாப்பாடு போட்டு பசங்களாம் சாப்பிட வச்சிட்டோம். அவனுங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணானுங்க.